வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம எல்லாம் நிம்மதி பெருமூச்சு வர்ற வகையாக பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக சரிஞ்சிட்டே இருக்கு. குறிப்பாக 22க்கு தங்கத்தோட விலையை பார்த்தீங்கன்னா கடந்த 10 நாட்களில் ஏற்றம் போக சரிவு மட்டுமே 4000 ரூபாயின்னு காணப்படுது. இது மேற்கொண்டு வருகின்ற வாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ஆக போகுதுன்னா செம்மையாக சரிய போகுது. 65,000 64,000 அப்படின்னு தொட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள அந்த அளவுக்கு சரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் வாரத்தோட முதல் நாள்லேருந்தே சரிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை பற்றின நீங்கள் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கத்தோட விலை 1 கிராம் 9,513 காணப்பட்டது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியம், அதே 9,513ஆகும். 8 கிராம் 76,104 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா, அதே 76,104 காணப்படுற விலையில 10 கிராமோட விலை 95,130 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா, அதே 95,130 ரூபாயாக காணப்படுற விலையில 100 கிராமோட விலை 9,51,300 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 9,51,300 காணப்படுற விலை. கடந்த 10 நாட்களில் இது சவரனுக்கு என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து 24க்கு தங்கத்தோட விலை 4,300 ரூபாய் சரிஞ்சு காணப்படுற விலை. மேற்கொண்டு நம்மளுக்கு அது என்ன ஆக போகுதுன்னா நம்மளுக்கு குறைந்து 70,000 75,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க விலை. அடுத்து 22க்கு தங்கத்தோட விலை 1 கிராம் 8,720 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா, அதே 8,720 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ச்சியாக வரலாறு காணதுக்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 69,760 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா, அது 69,760 ஆகும். 10 கிராம் 87,200 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா, அது 87,200 காணப்படுற விலை. 100 கிராம் 8,72,000 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா, அது 8,72,000 ரூபாயாக காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா சவரனுக்கு கடந்த 10 நாட்கள் ஏற்றம் போக சரிவு மட்டுமே 4,000 காணப்படுற விலை. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 69,000லேருந்து 65,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்க விலை. அடுத்து நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கினா 18 கேரட்ல வாங்க முடியும். அதோட 1 கிராம் 7,185 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா, அது 7,185 காணப்படுற விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு காணதற்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 57,480 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா, அதே 57,480 ஆகும். 10 கிராம் 71,850 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா, அதே 71,850 காணப்படவில்லை. 100 கிராம் 7,18,500 காணப்பட்டது. விலை மாற்றம் தொடர்ந்து பூஜ்ஜியமா 7,18,500 காணப்படுது. இதை மேற்கொண்டு 57,000 குறைந்தபட்சமாக அதிகபட்சமாக 53,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்கு. உலக சந்தையில் தங்கத்தோட விலை இதுவரையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா $28 சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் குறைந்தபட்சம் $30 வந்து இன்னைக்கு $60 வரை சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இப்படி வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க சரிஞ்சிட்டு இருக்கிறதுனால வருகின்ற வாரத்தில் முதல் நாள்ல இருந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் இப்போ சரிஞ்ச மாதிரியே தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.